ஹாய் அக்கா, உங்கள்கிட்ட வந்து பார்த்த வெள்ளைக்காரர் எப்படி வந்தவே என்று நான் போகிற எக்ஸிபிஷனில் நிறைய பேர் என்னட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்த நீங்கள். அவை வந்து டூரிசியம் இதால் வந்து ஒரு வில்லேஜ் ஸ்டைலை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்தவே. பட் முல்லைத்தீவில் வந்து இப்படி ஒரு ஜுவல்ஸ் இருக்குன்றது ஒன்று இங்கே வந்து அவைண்ட அந்த அவை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைச்சது. ஸோ அவை வந்து என்னோடய ஜுவல்ஸு, என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் எங்களோட கல்ச்சர், மற்றது எங்களோட ஃபுட் எப்படி இருக்கும் என்றதை எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தவே. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் நான் அவைகளுக்கு எங்களோட கல்ச்சர் எப்படி இருக்குமென்னு சொல்லி. என்னுடைய கல்யாண ஆல்பம் பார்த்துருந்தவே. மற்றது அதை பற்றி எல்லாம் நிறைய கொஷின் கேட்டிருந்தவே. இப்போ வெட்டிங் எப்படி இருக்கும், இங்கே இருக்கிற பீப்புளின் கல்ச்சர் எப்படி இருக்கும் ன்னு சொல்லி. மற்றது வந்து இங்கே சுச்சுவேஷன், எங்களோட இது வார் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அப்படி வந்து நீங்கள் எப்படி இவ்வளோத்துக்கு வளர்ந்த நீங்கள் அப்படி என்றெல்லாம் சொல்லி கேட்டிருந்தவை. என்னோடய ஜுவல்ஸ் அவைகளுக்கு பிடிச்சிருந்தது. அந்த ஜுவல்ஸை வந்து அவாவும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தவா. அவைகளுக்கு ஏற்ற ஸ்டைலான ஜுவல்ஸை அவள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தவா. எங்களோட டாக்குமெண்ட்ரி, இப்போ நாங்கள் இதில் வாங்கின அவார்டுகள் அது அப்படியானதுகள் எல்லாம் அவள் வந்து தன் இதுக்கு எடுத்துக்கொண்டு போனவ. அவள் வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட். முக்கியமாக வந்து அவையில் வரைகளை வந்து அவையில் கையால் சாப்பிட மாட்டேன்னா ஸ்பூன் வைங்கன்னு சொல்லியிருந்தவே. நான் ஸ்பூன் வச்சுருந்தேன். பட் அவர் என்ன செய்தவர், வெள்ளைக்கார அங்கிள் தான் நாங்கள் சாப்பிட்ற மாதிரி ஹேண்டால் யூஸ் பண்ணி ஃபீல் பண்ணி சாப்பிட்டு பார்க்கணுமென்று சாப்பிட்டு இருந்தவர். பிறகு வந்து பிறகு என்னோடய ஜுவல்லரி பற்றி அவள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தவா. நான் அதையும் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணி விடுறேன் பாருங்கள். அதோட அவையில் எங்களோட ஊரில் எப்படி ஒரு விசேஷமெண்டா நாங்கள் சமைப்போம்னு சொல்லி எங்களோட ஊர் இதை வச்சு எப்படி ஸ்பெஷலாக கொடுக்கலாமெண்டு நாங்கள் கோழி, மீன், நண்டு அப்படி அவைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருந்தோம் நாங்கள். பட் நாங்கள் கோழி இறைச்சி சமைச்சா கட்டாயம் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி சமைப்போம். அது அவைகளுக்கு நல்லா பிடிச்சிருந்தது அந்த கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. அதோட என்னோடய ஜுவல்ஸு, என்னோட ஜுவல்ஸ் அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே அவள் ஃபோட்டோ எடுத்திருந்தவா. என்னோட ஜுவல்ஸ் பற்றியும் explain பண்ணியிருந்தவா பாருங்க.
Hi, I'm from Australia, And can I tell you, I have had the most wonderful afternoon at Nadisha's home and at her jewellery factory, and she makes the most beautiful jewellery in this paradise of a country called Sri Lanka, and she is even more beautiful than her jewellery.
Thank you.
So please come and find her and look at the most wonderful things that she makes. Goodbye.
Thank